ஹரே கிருஷ்ணா. நம்ம தினமும் பார்த்தீங்கன்னா பகவத்கீதையிலிருந்து ஒரு ஸ்லோகத்தை பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி வந்து முதல் அத்தியாயம் நேற்றோட முடிஞ்சது. இன்றைக்கி அத்தியாயம் 2லேருந்து ஒவ்வொரு ஸ்லோகத்தை நம்ம பார்க்க போகிறோம். அத்தியாயம் 2, கீதையின் உட்பொருள் சுருக்கம், ஸ்லோகம் 1. சஞ்சயா உவாச தம் ததா கிருபயஷ்டம் அஸ்ரு பூர்ண குலேசனம் விசிதந்தம் இதம் வாக்கியம் உவாச மதுசூதனஹ. மொழிபெயர்ப்பு: சஞ்சயன் கூறினான், அர்ஜுனன் இரக்கத்தினால் மூழ்கி மனம் பலவீனமடைந்து கண்களில் கண்ணீர் மல்கிய நிலையில் இருப்பதைக் கண்ட மதுசூதனான கிருஷ்ணர் பின்வருமாறு கூறினார். ஸ்லோகம் 2. ஸ்ரீ பகவான் உவாச்ச குதஸ் இத்வா கஷ்மலம் இதம் விஷமே சமுபசிதம் அனார்ஜ்ய சுஷ்டம் அஸ்வர்க்யம் அ கீர்த்திகரம் அர்ஜுனா. மொழிபெயர்ப்பு: புருஷோத்தமான முதன்முதல் கடவுள் கூறினார், அன்புள்ள அர்ஜுனனே, உன்னிடம் இது போன்ற களங்கங்கள் எங்கிருந்து வந்தன? வாழ்வின் மதிப்பை அறிந்த மனிதனுக்கு இவை தகுதியற்றவை. இவை மேலோங்கலுக்கு கொண்டு செல்வதில்லை, அவமானத்தையே கொடுக்கின்றன என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் வந்து கூறுகிறார். ஹரே கிருஷ்ணா. மகாபாரத யுத்தத்தில் குருட்சேத்திர போர்க்களத்தில் வந்து நடக்கக்கூடிய இந்த பகவத்கீதை நம்ம கண்டுட்டு இருக்கோம். முதல் அத்தியாயம் முடிஞ்சது. முதல் அத்தியாயத்தில் பார்த்தீங்கன்னா சேனைக்கு நடுவில் வந்து அர்ஜுனன் வந்து போர் தேரை நிறுத்த சொல்லி கிருஷ்ணரை ரெண்டு பக்கம் வந்து யார் யார் இருக்காங்க அப்படின்னு பார்க்கணும் பார். அப்படி பார்த்து விட்டு தான் உறவினர்கள், நண்பர்கள், ஆச்சாரியர்கள், பீஷ்மர் போன்ற பெரிய பெரியவங்க இருக்கிறத பார்த்துட்டு நான் இதுக்காக போர் புரியணும்னு சொல்லி வில்லை அம்பை எறிந்து விட்டு அவர் வந்து பல வாதங்களை வச்சு அவர் அமைதியாக ஒரு இடத்துல இருந்து கண்ணீரோட ஒரு இடத்துல அமைதியாக இருக்கிற மாதிரி முதல் அத்தியாயம் வந்து அமைந்துள்ளது. அப்புறம் இப்போ தான் கிருஷ்ணரே பேச ஆரம்பிக்கிறார். அப்போ அவர் சொல்கிறார், இந்த மாதிரி அவர் கண்ணீரோட கவலையோட ரொம்ப வந்து அப்படி ஒரு வீரன் மாதிரி இல்லாமல் ரொம்ப அப்படியே அமைதியாக நொந்து போய் இருந்திருந்தார். பகவான் இப்போ தான் முதல் முதல்ல சொல்கிறார், அர்ஜுனா, உனக்கு இது மாதிரி கலங்கங்கள் எங்கிருந்து வந்தது? ஒரு வாழ்வை மதிப்புக்குரியவனுக்கு வந்து ஒரு சத்திரியனான நீ அரசன் வந்து இந்த மாதிரி இருக்குது ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு கோழைத்தனமானது அப்படின்னு சொல்லி கிருஷ்ணா வந்து அவர் கண்டிக்கிறார். கஷ்மலம் அப்படிங்கிறார். கஷ்மலம் அதாவது அழுக்கு. யார் ஒருத்தங்களுக்கு இதயத்தில் அழுக்குகள் இருக்கோ, அறியாமையில் பிடிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்க தான் அந்த மாதிரி இந்த பௌதிகமான இரக்கம், கவலை, கண்ணீர் இதுக்கெல்லாம் உட்பட்டு புலம்பல், வருத்தம் இந்த மாதிரி இருப்பாங்க. நீ ஒரு நாட்டோட அரசன், உனக்கு எப்படி எங்கேருந்து இந்த மாதிரி அறியாமை கலங்கங்கள் வந்ததுன்னு பகவானை வந்து கண்டிக்கிறார் அவரை. அப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ பகவான் உவாச்சன்னு பகவான் கீதை ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பகவான் அப்படிங்கிற பேர் வந்து பகவானுக்கு, கிருஷ்ணருக்கு வந்து அது பொருத்தமானதாக இருக்கும்.
பூர்ண உண்மை, அதாவது பரமசத்தியம். இந்த உலகத்தில் வந்து ஒவ்வொன்றும் இயங்கிட்டு இருக்குன்னா பகவானோட விருப்பப்படி இயங்கிட்டு இருக்கு. இப்போ இந்த நம்ம உதாரணத்துக்கு இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரோட்டில் பார்த்தீங்கன்னா சிக்னல் இருக்குது. சிக்னலுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு நபர் இருக்கார், இயக்கிட்டு இருக்கார் அவர். அதனால தான் அதில் கரெக்டாக எந்த நேரத்தில் அந்த சிவப்பு விளக்கு எரியணும், ரெட்டு போடணும், எந்த நேரத்தில் மஞ்சள் போட்டு எல்லோரும் ரெடி ஆகணும், திரும்ப வந்து இந்த க்ரீன் சிக்னல் போட்டப்பறம் எல்லோரும் போவாங்க. அது தானாக ஆட்டோமேட்டிக்காக நடக்கிறது இல்லை. நம்ம பார்க்கும்போது, நம்ம ரோட்டில் நின்று பார்க்கும்போது தானாக நடக்கிற மாதிரி தெரியும். ஆனால் அதுக்கு பின்னாடி ஒரு இயக்குனர் இருக்கார், அரசாங்க அதிகாரி இருந்து அதில் டிராஃபிக் அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் வந்து அதை இயக்கிட்டு இருக்கார். ஆனால் நம்மளுக்கு எப்படி தெரியும்? பார்க்கும்போது அது தெரியாது. குழந்தைகள்லாம் என்ன நினைக்கும்னா, அதை பார்த்தா தானாக வந்து அந்த லைட் எரிஞ்சு மறுபடியும் தானாக வந்து இதாக மாதிரி இருக்கும். ஏன்னா குழந்தை வந்து அறியாமல் இருக்குன்னா அது தெரியலை. அதே மாதிரி இந்த பிரபஞ்சங்கள்லாம் இயங்கிட்டு இருக்குன்னா, மழை பெய்யுது, கோடை காலத்தில் கோடை காலம் வருது, இந்த மாதிரி இயற்கை சீற்றங்கள் எல்லாமே ஒரு காரணத்தினால் நடந்துகிட்டு இருக்கு. நம்ம பார்க்கும்போது தானாக நடக்கிற மாதிரி தெரியும். அது பின்னாடி பகவான் வந்து இயக்கிக்கிட்டு இருக்கார். இந்த மாயாசக்தி இதை பண்ணிக்கிட்டு இருக்கு. இயற்கை ஜட இயற்கையான மாயாசக்தி, அதுக்கு பின்னாடி பகவான் இருக்கிறார். பகவான்னா என்ன அர்த்தம்? எது கிருஷ்ணரை பகவான் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, அழகு, அறிவு, செல்வம், வீரம், துறவு, புகழ், இந்த ஆறையும் வந்து பகவான் முழுமையாக பெற்றிருக்கிறார். அதனால தான் கிருஷ்ணருக்கு பகவான்கிற பேர். அது வேற எந்த ஒரு கடவுளுக்கும் வந்து பொருந்தாதது வந்து கிருஷ்ணருக்கு இந்த பகவத்கீதை ஃபுல்லாகவே அதுதான் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அப்படின்னு நம்ம எல்லா ஸ்லோகத்தையும் பகவான் வாச்ச அப்படின்னு நம்ம கூறப்பட்டிருக்கிறது வந்து பகவத்கீதை உண்மையில் இந்த புக்கில் வந்து தெய்வத்திரு ஆசா பக்தி வாந்த சுவாமி பிரபுபாத் அவர்கள் பகவான்னா என்ன விளக்கம் கொடுத்து இதில் வந்து விவரிச்சிருக்கார். நம்ம அதை பற்றி பார்க்கலாம். இந்த மாதிரி ஆறு ஐஸ்வர்யங்களையும் முழுமையாக பெற்றவர் கிருஷ்ணர். கிருஷ்ணர் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடி சூரிய தேவனுக்கு பகவத்கீதை கூறினார். அதுக்கப்புறம் ரெண்டாவதாக வந்து அர்ஜுனன் கூறினார் 5000 வருஷத்துக்கு முன்னாடி. இன்றளவும் பார்த்தீங்கன்னா அந்த பகவத்கீதை வந்து நம்ம கையில் கிடைக்கிற மாதிரி இருக்குது. அதனால் அவரை விட ஒரு புகழ் வாய்ந்தவர் யார் இருப்பார்? அது என்றைக்குமே மறையாமல் இருக்குது. இந்த உலகத்தில் ஒரு புகழ் வாய்ந்தவர் வந்தால் 100 வருஷம், 150 வருஷம், 200 வருஷம் மக்கள் மறந்துடுவாங்க. ஆனால் பகவான் பார்த்தீங்கன்னா 5000 வருஷம் முன்னாடி சொன்ன அந்த கீதை வந்து இன்றளவும் வந்து நம்ம நடைமுறையில் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அதனால் அவரோட புகழ் வாய்ந்தவர் யாரும் இருக்க முடியாது. இன்றளவும் நம்ம அவருக்கான கோயில்கள் இருக்குது, நம்ம வழிபாடு இருக்குது. அதே மாதிரி அவரோட செல்வம் பார்த்தீங்கன்னா வைகுண்ட லோகத்தில் வந்து சாஸ்திரங்கள், ஸ்ரீமத் பாகவதம் மற்றும் புராணங்கள் கூறப்பட்டுள்ளது. சிந்தாமணிக்கல், அங்கே நம்ம என்ன கேட்டாலும் அதை தொட்டாலுமே அங்கே வந்து நம்ம கேட்டது எல்லாமே கிடைக்கும் நம்மளுக்கு. அந்த மாதிரியான உலகத்தில் பகவான் இருக்கார். இங்கேயும் துவாரகையில் பார்த்தீங்கன்னா 16,108 மனைவிகளை வந்து அவர் இருக்கும்போது இந்த பூலோகத்தில் அவதரிக்கும் போது பார்த்தீங்கன்னா அவர் 16,108 அவர் வந்து தன்னை விரிவடை செய்து எல்லோருடையும் தனித்தனி அறையில் வந்து ஒவ்வொரு மாளிகை வீட்டில் இருந்து அவர் குடும்பம் நடத்தினார். இந்த மாதிரி அவரோட செல்வம் வந்து அளவிட இல்லாதது. சுதாமாவுக்கு பார்த்தீங்கன்னா அவர் நண்பர் குஜேலனுக்கு வந்து அவர் அவல் கொடுக்க மூலமாக அவர் செல்வத்தை ஆக்கினார். நம்ம பகவானோட செல்வம் வந்து இந்த உலகத்தோட வந்து நம்ம ஒப்பிட்டே பார்க்க முடியாத அளவுக்கு அந்த அளவுக்கு செல்வந்தராக இருந்தார். அதே மாதிரி வீரம், பகவான் பார்த்தீங்கன்னா வாமனாவதாரம் எடுக்கும் பார்த்தீங்கன்னா குள்ளமாக சின்னதாக வருவார். அப்புறம் விஸ்வரூபம் காட்டுவார். 3 அடி மண் கேட்டு இந்த உலகத்தையே அளந்து 7 16 லோகத்தை அளந்துருவார். அந்த மாதிரி நரசிம்மராக வரும்போது பார்த்தீங்கன்னா சிறிய ஒரு தூணில் இருந்து வந்து 3 உலகத்தையும் வந்து அவர் ஆட்டிக்கிட்டு இருக்க இரண்யகசிபு கொள்வார். இந்த மாதிரி ராமர் வந்து ராம அவதாரம் இருக்கும்போது ராவணனை கொன்றார். இந்த மாதிரி ஒவ்வொரு பகவான் அவதரிக்கும் போது பார்த்தீங்கன்னா அவரோட வீரத்துக்கு வேறு யாருமே எதிராக இருக்க முடியாத அளவுக்கு அவர் தன்னோட பலத்தை வந்து காமிச்சிருக்கிறார். கிருஷ்ணா அவதாரத்தையும் வந்து கிருஷ்ணராவே தோன்றும் போது பார்த்தீங்கன்னா அவர் தன்னோட வாயில் வந்து மண்ணை சாப்பிட்டு இந்த பிரபஞ்சம் முழுவதையும் 7 14 லோகத்தையும் காட்டுவார். இந்த மாதிரி அவரோட வீரமானவர் யாரும் கிடையாது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். மேலும் இந்த மகாபாரதத்தில் பார்த்தீங்கன்னா அவர் ஆயுதமே எடுக்காமல் அர்ஜுனன் வந்து ஜெயிக்க வைப்பார். அவரோட அறிவானவர் யார் இருப்பா? கீதையின் நூல் வந்து அவரோட ஞானத்துக்கு ஒரு முக்கியமான ஒரு நூல். துறவு பார்த்தீங்கன்னா அவர் பகவான் பார்த்தீங்கன்னா கோபியரோட டான்ஸ் ஆடுவார், லட்சக்கான கோபியர்கள். ஆனால் அவங்க எல்லோருமே தன்னோட பகவான் இருக்காருன்னு கர்வத்தினால் இருக்கும்போது பகவான் அங்கேருந்து மறைஞ்சிருவார். இந்த மாதிரி அவரோட துறவரமும் யாரும் கிடையாது. எதுக்கும் எதுலேயுமே ஒரு தாமரை நீரில் தண்ணி இருக்க மாதிரி அவர் ஒட்டி ஒட்டாமல் பகவான்கிட்ட வாழ்ந்து காட்டியிருக்கிறார். வீரம், புகழ், துறவு, அழகு. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு ஒரு பேர் உண்டு, அது பிரம்ம சம்ஹிதையில் கூறப்பட்டுள்ளது. எப்போதுமே அவர் இளமையோடு இருப்பவர். அவரோட இளமை வந்து கூடிக்கிட்டே போகுமா. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 10 வயசில் கொஞ்சம் இருப்போம், 20 வயசு போட்டோ எடுத்து பார்த்தா கொஞ்சம் வேறு மாதிரி இருப்போம், 40 வயசு ஆகும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே முதுமை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம உடம்பெல்லாம் தளர்ந்து போயிடும், பார்க்க அழகாக இருக்க மாட்டாங்க, எவ்வளோ பெரிய அழகாக முடியெல்லாம் நரைச்சி போயிடும். ஆனால் கிருஷ்ணர் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வயசு கூடும்போது அவர் முன்னாடி இருக்க விட இளமை அதிகமாகிட்டே போகுமா. அதனால தான் அவருக்கு இன்றளவும் அழகுனாலே கிருஷ்ணர். பகவான் வந்து எல்லாத்தையும் கவர்ந்து இருக்கக்கூடியவர். கிருஷ்ணாங்க பேர் என்ன அர்த்தம்னா கவர்ச்சிகரமானவன் அர்த்தம். இந்த மாதிரி அழகுலையும் சரி, வீரத்திலையும் சரி, புகழ்லையும் சரி, துறவிலையும் சரி, இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையும் பகவான் நிறைவாக இருக்கிறதுனால அவருக்கு அந்த பகவான்க பேர் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் ரொம்ப பொருத்தமானது. அதனால் கீதையில் வந்து பகவான் உவாச்ச, பகவான் கூறுகிறார் அப்படின்னு சொல்கிறோம். மேலும் பார்த்திங்கன்னா பூர்ண சத்தியம், அதாவது இந்த உலகத்தில் எல்லாம் இயங்கிக்கிட்டு இருக்குன்னா பூர்ண உண்மையான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இருக்கிறதுனால தான் இயங்கிட்டு இருக்கு.
அது வந்து நிறைய பேர் பிரம்ம ஜோதியாக வந்து அது தெரிஞ்சுக்கிறதாங்க. ஜோதி தான் கடவுள்னு சொல்லி. ஒரு சிலவங்க எங்கும் நிறைந்த பரமாத்மாவாக தெரிஞ்சுக்கிறதாங்க. அது உதாரணமாக வந்து சூரிய தேவனை வந்து உதாரணமாக எடுத்துக்கலாம். ஒரு சூரியன் இருக்குது, அதோட ஒளி கதிர்கள் வருது. அந்த ஒளியை வச்சு நம்ம என்ன பண்ணிக்கலாம், அது பிரகாசமாக இருக்குது. அதிலே நிறைய பேருக்கு ரொம்ப ஒளி, சூரிய ஒளியே அந்த அந்த கதிர்வீச்சுகளே ரொம்ப பிடிக்கிறதுனால அதுதான் கடவுள்னு நினச்சி இந்த பிரம்ம ஜோதியை வழிபடுறாங்க. கொஞ்சம் கிட்ட போகும்போது அந்த சூரிய வட்டம் அது மேற்பரப்புக்குள்ளே போகும் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே எல்லாம் இருக்குது, அந்த சூரிய கதிர்கள்லாம் இருக்குது, அதுவும் தெரிஞ்சுக்கிறதாங்க. பரமாத்மாவாக பகவான் எல்லா பக்கம் இருக்காருன்னு. அதையும் தாண்டி உள்ளே நம்ம டீப்பாக போகிறவங்களுக்கு சூரிய கிரகணம்னு ஒன்று இருக்குது. சூரியன் அங்கே சூரிய தேவன் இருக்கார், அங்கே ஒரு நபர் இருக்கார். சூரிய தேவன் தான் அந்த சூரிய கிரகத்தை வந்து ஆட்சி புரிஞ்சிட்டு இருக்கிறார். அவர் இருக்கிறதுனால சூரியனே வந்து இயங்கிட்டு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறவங்க வந்து பகவான் முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டாங்க. சூரிய ஒளி, அதுக்குள்ள வட்டம், அது உள்ள வந்து பகவான் ஒரு தனி நபர் இருக்கார் அப்படின்னு அந்த சூரிய தேவன் இருக்காருன்னு தெரிஞ்சுக்கிறது தான் வந்து முழுமையானது. மூன்றுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்று தான், ஒரே ஒரு இதுதான் தெரிஞ்சுக்கிறதாங்க. ஆனால் வந்து பகவான் வந்து தனிப்பட்ட நபராக இருக்கிறார், அவர் இருந்து இயக்கிக்கிட்டு இருக்காருன்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப கடினமானது. ஆனால் அது வந்து முழுமையானது, பூர்ண உண்மையக்கூடிய உணரக்கூடியது வந்து முழுமையானது. பகவான் நிலையை உணரும் போது நம்ம இந்த பூர்ணமான உண்மையை உணரலாம் அப்படின்னு ஆசா பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதா அவர்கள் கூறியுள்ளார். ஸ்ரீமத் பாகவதத்தில் புராணங்கள் கூறப்பட்டுள்ளது. அதனால் கடவுள் வந்து பகவான் ஒரு தனிப்பட்ட நபர், பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அப்படிங்கிற எந்த வித சந்தேகமும் இல்லை அப்படிங்கிறத பிரபுபாதா அந்த விளக்குரையில் கூறியுள்ளார். அதனால் எப்படி சூரியன் வந்து சூரிய ஒளியை தெரிஞ்சுக்கிறதும், சூரியன் அந்த மேற்பரப்பை தெரிஞ்சுக்கிறதும், உள்ள ஒரு நபர் இருக்காருன்னு தெரிஞ்சுக்கிறதும், சூரிய தேவனால தான் சூரியன் இயங்கிட்டு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதும், அதே மாதிரி தான் இந்த உலகத்தில் வந்து கடவுளை தெரிஞ்சுக்கணும்னு நிறைய பேர் பல முயற்சிகள் பண்ணுறாங்க. யோகம் பண்ணுறாங்க, தத்துவம் படித்து சாஸ்திரங்கள் வேதங்கள் படித்து பல பண்டிதராக இருந்து ஞானம் மூலமாக தெரிஞ்சுக்கிற முயற்சி பண்ணுறாங்க. சாங்கிய தத்துவம், இந்த உலகம் வேறு நம்ம வேறு அப்படின்னு அதை பிரித்து பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்க ஒரு சிலவங்க. புத்தர் இயற்கையின் மூலமாக வருதுன்னு ஒரு சில அந்த மாதிரி பார்க்குறாங்க. சில பேர் ஜோதி வடிவமாக கடவுளை பார்க்குறாங்க. எப்படி இந்த சூரியன் மாதிரி தான் கிட்டத்தட்ட அந்த சூரிய ஒளியையும் மேற்பரப்பையும் உள்ள தனிநபரையும் பிரிக்க முடியாது. இருந்தாலும் வெவ்வேறு நிலையை தெரிஞ்சுக்கிறத மாதிரி. ஆனால் உள்ள ஒரு நபர் தான் இயக்குறாருன்னு தெரிஞ்சுக்கிறது பகவானை குறிக்கிறது. அதை தெரிஞ்சுக்கிற போது நம்ம முழுமை அடையும் அப்படின்னு தேவதிரு ஆசா பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதா உபநிஷத்திலிருந்து விளக்கம் கொடுத்துள்ளார். ஸ்ரீமத் பாகவதிலிருந்து விளக்கம் கொடுத்துள்ளார். அதனால் பகவான் அப்படிங்கிற சொல்லு வந்து எல்லா விதமான அந்த பூர்ண சக்தியோட முழுமையான பொருள். நம்ம வெறும் ஜோதியோ இல்லை எங்கும் நிறைந்தவரோ இல்லாமல் அதே மாரி பகவான் தனிப்பட்ட நபர் இருக்கார் அப்படிங்கிறத வந்து ரொம்ப தெளிவாக வந்து ஆசா பக்தி தேவதிரு ஆசா பக்தி வந்த சுவாமி பிரபுபாதா இந்த பொருளை விளக்கியுள்ளார். அதனால் பகவான்கிறது ஒரு சாதாரண வார்த்தை இல்லை. அவர் இருக்க அனைத்திற்கும் அவர் தான் உரிமையாளர், அனுபவிப்பாளர், எல்லா ஐஸ்வர்யங்களும் நிரம்பியவர். இந்த மாதிரி எல்லா விதமான அர்த்தத்தும் அதில் அடங்கும். அந்த பொருளில் பகவானை முதல்ல நம்ம கிருஷ்ணர் இந்த முதல் ஸ்லோகம் அவர் கூறுத மாதிரி அமைஞ்சிருக்கனால பகவான் உவாச்ச, இந்த பகவான்கிறதுக்கு இவ்வளோ அர்த்தம் இருக்குது. அதுக்கு ரொம்ப பொருத்தமானவர் ஸ்ரீ கிருஷ்ணரே.
அனைத்தையும் கவர்ந்திழுக்கக்கூடியவன ஸ்ரீ கிருஷ்ணரே என்று இந்த ஸ்லோகத்தில் வந்து இந்த பொருளுரையில் அமைந்துள்ளது. இந்த மாதிரி அர்ஜுனன் வந்து பகவான் கண்டிக்கிறார். இந்த மாதிரி களங்கங்கள் எங்கேருந்து உனக்கு வந்தது, வாழ்க்கையை பற்றிய அறியாமையில் இருக்கவங்க தான் அந்த மாதிரி நினைப்பாங்க அப்படின்னு பகவான் கண்டிக்கிற மாதிரி ஆரம்பிச்சிருக்கிறார். நாளை இருந்து நம்ம அடுத்த ஸ்லோகத்தை பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா.